வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருள்நிதி பேராசிரியர் அன்பழகன், திருவண்ணாமலை. அனைத்து அன்புள்ளங்களுக்கும் வாழ்க வளமுடன். குருவின் நினைவில் நின்று இன்றைக்கு குருவின் சிந்தனையாக வாழ்க்கை மலர்கள் என்ற புத்தகத்தில் செப்டம்பர் 8ஆம் தேதி தன்னிலை விளக்கம் என்ற தலைப்பில் குரு தந்திருக்கக்கூடிய விளக்கத்தை நாம் சிந்திக்கலாம். தன்னிலை விளக்கம் என்பது நமக்குள் இருக்கக்கூடிய உடல், உயிர், மனம், மெய்ப்பொருள் என்ற நான்கும் இறைத்தன்மையாக, இறை பிரதியாக இயங்கிக் கொண்டிருப்பது எல்லாமே ஒன்றுதான் என்பதை புரிந்து கொள்ளலாம். விரிந்த மலர்ச்சி நிலையில், இயக்க நிலையில், உணர்வு நிலையில், ஆற்றலின் நிலையில் அனைத்துமே தரம் பிரிக்கப்பட்டு அந்த இறை இயங்கிக் கொண்டிருக்கிறது என்பதை நாம் தெரிந்து கொள்ளலாம். முதலிலே ஆகாசம் என்கிற விண்ணாக இறைநிலையில் மலர்ச்சி பெற்ற அத்தனை இயக்கமும் பஞ்ச பூதங்களாக, பஞ்ச பௌதீகங்களாக தோற்றமாகி அதுவே மனிதனுள் பஞ்ச தன்மாத்திரையை உணர்வதாக, அதை பிரித்து உணர்வதாக, கருவிகளாக, பஞ்சேந்திரியமாக அனைத்துமாக இயங்கிக் கொண்டிருப்பதும் இறைத்தன்மைதான். ஆக மனமாக அந்த மெய்ப்பொருளேதான் இயக்கம் பெற்றிருக்கிறது. பஞ்ச தன்மாத்திரையை உணர்ந்து எது என்பதை நமக்கு உணர்த்தவும் அந்த மனமே ஓர்மைப்பட்டு சீர்மைப்பட்டு கூர்மையாகி நேர்மையாகி அந்த இறைவனை உணர்வதாக பயணிப்பதாக அது தனது அந்த இயக்கத்தை நடத்தும் போது ஒரு முனை மனமாகவும் மறுமுனை இறைவனாகவும் விரிக்கிறது என்பதை உணர்ந்தபோது தனது மூலம் நோக்கி பயணிப்பதுதான் மனதின் சிறப்பு. அந்த சிறப்பு முழுமை என்ற அந்த முக்தி என்ற மோட்சம் என்ற அந்த பேரின்பம், பேரானந்தம், பேரின்ப களிப்பை உணர்வதாக அது தன்னை மாற்றும்போது அதுதான் தன்னிலை விளக்கமாக நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்த தன்னிலை உணர்ந்த போது, அந்த ஆனந்தத்தை நாம் தழுவிய போது அனைத்தும் அருட்பேராற்றலேதான் அனைத்திலும் உள்ளும் புறமுமாகவும் நாமாகவும் அனைத்துமாகவும் ஆகியிருக்கிறது என்ற உண்மையை நாம் உணர்வதாக இருக்கிறது. அந்த உணர்வு வரும்போது நம்முள் அமைதி, அகட்காட்சியாக அந்த நிறைவு நிலை அறிவுக்கு உண்டாகிறது. இந்த நிலையை நாம் உணர்வது நம்முள் இருக்கக்கூடிய வினைப்பதிவுகளை நீக்கிக் கொள்ளவும், நம்மை தரம் மாற்றம் பெற்று ஒழுக்க நெறியை நமக்குள் ஏற்படுத்தி கொள்ளவும், தீவினைகளை அகற்றி கொள்ளவும், அந்த மயக்க நிலையில் இருந்து பற்றுகளை விடுவித்து கொண்டு நாம் தன்னிறைவு பெறவும், நமக்கு மனித பிறவி முழுமை பேற்றை எய்தவும், பிறவி பெருங்கடலை நீந்தி கரை சேரவும் இந்த குண்டலினி சக்தியை குருவின் மூலம் பற்றி கொண்டு நாம் ஆக்கினை துரியம் துரியாதீதம் என்று சொல்லி ஆழ்மன தியானமாக நாம் ஏற்றபோது, நம்முள் இருக்கக்கூடிய தீவினைகள் அகன்ற போது, தூய்மை பெற்ற போது, தூய்மையான இறைவனை உள் உணர்வாக பெறுவதே தன்னிலை விளக்கம். அவ்வாறு பெற்றுவிட்டால் அறிந்தது சிவம், மலர்ந்தது அன்பு என்பதாக மலரும் போது அந்த அன்புக்குள் அடக்கம் பெற்றது ஈவு, இரக்கம், தயை, தாட்சண்யம், கருணை அனைத்து நல்ல அமைதியை தரக்கூடிய, நிறைவை தரக்கூடிய அந்த பேரின்பத்தை, பேரானந்தத்தை, பேரின்ப களிப்பை நமக்கு தரக்கூடிய அந்த இறைத்தன்மையாக நாமே மாறுவதாக இருக்கிறது என்ற இந்த தன்னிலை விளக்கத்தை குரு அவர்கள் கொடுத்திருக்கிறார்கள். இதை நாம் குருவை பற்றி கொண்டு பயணிப்போம். இந்த அறிவு பயணம் பேரறிவாக, முத்தறிவாக, அந்த மெய்ப்பொருள் உணர் அறிவாக நம் அறிவு மலர்ந்தபோது அனைத்துமே இறையின் தன்மைதான் என்பதை உணர்வதுதான் தன்னிலை விளக்கம் என்று கூறிய குருவினுடைய சிந்தனையை நாம் சிந்திக்கலாம். இந்த சிந்தனையை என்னுள் ஏற்படுத்திய இறைநிலைக்கும் குருநிலைக்கும் இதுகாரும் செவிமடுத்த அனைத்து அன்பு உள்ளங்களுக்கும் நன்றி, நன்றி, நன்றி. வாழ்க வளமுடன் என வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்க வளமுடன்.